உருட்டுனாலும் ஒரு நியாயம் வேணாமா முத்துக்குமரா அப்படிங்கிற மாதிரி இப்போ பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் வீட்டில் முத்துக்குமரனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தங்கச்சியாக வந்துட்டு சாச்சனா இருந்துட்டு வந்தாங்க. தன்னுடைய தங்கச்சி சாச்சனா மேலே முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா அதிகமான பாசமும் வச்சுருந்தாரு. அவர் சாச்சனாவுக்கு சாப்பாடு ஊட்டி விட்ட வீடியோஸ் எல்லாமே அடிக்கடி சோஷியல் மீடியாக்களில் வலம் வரும். அந்த பிள்ளைக்கு கை இல்லையா, ஊட்டி தான் விடணுமா, இந்த மாதிரி சிலருமே ச்சே என்ன ஒரு பாசம் அப்படிங்கிற மாதிரி பலருமே அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் சாச்சனாவை பார்த்தீங்கன்னா இந்த சண்டே வந்துட்டு பிக் பாஸ் வெளியேற்றிட்டாரு. அதை பார்த்தவங்களோ ஐயையோ இனி முத்துக்குமரன் யாருக்கு சாப்பாடு ஊட்டி விடுவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. தங்கச்சி கிளம்புன துக்கத்தில் முத்துக்குமரன் அழுதுட்டாரியா. பிக் பாஸ் வீட்டில் கண் கலங்காமல் இருந்த ஒரே ஆளாக இருந்தவர் முத்துக்குமரன் தான். நேற்று அவர் அழுறதை பார்த்து பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வியந்தே போயிட்டாங்க. தங்கச்சிமா கிளம்புனப்போ இந்த சீசனோட சிறந்த பிளேயர் சாச்சனா தான் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி முன்னாடி சொன்னார். அதை கேட்ட பார்வையாளர்கள் பொய்யானாலும் பார்த்து சொல்லணும் முத்து, பெஸ்ட் பிளேயர்னா சாச்சனாவை எதுக்கு வெளியேற்ற போறாங்க, அந்த புள்ளைக்கு ஊட்டி விட்டு சேவகம் பண்ணது போதும், இனியாச்சா அவங்க இல்லாம நிம்மதியா கேம்ல கவனம் செலுத்துங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க பிக் பாஸ் பார்வையாளர்கள். சாச்சனா கிளம்புனதை பார்த்து மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியினுடைய ரசிகர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரே சந்தோஷமா இருக்குது. மகளுக்காக ஜால்ரா அடிக்கிறாரு, அவரை காப்பாத்துறாரு அப்படிங்கிற மாதிரி இனி ஒரு பயலும் விஜய் சேதுபதியை பத்தி குறை சொல்ல முடியாது. நல்ல காரியம் செஞ்சீங்க பிக் பாஸ், இதை முதல்லயே செஞ்சிருந்தீங்க அப்படின்னா நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்போ விஜய் சேதுபதியினுடைய ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மகாராஜா படத்துல தனக்கு மகளா நடித்த சாச்சனாவுக்கு ஆதரவா விஜய் சேதுபதி செயல்பட்டுட்டு வராரு. எதுவுமே செய்யாம இருக்கிற சாச்சனாவை காப்பாற்றுறதே விஜய் சேதுபதி தான். மகள் சாச்சனாவுக்காக மற்ற போட்டியாளர்களை அவர் பலியாக்குறாரு. இந்த மாதிரி எல்லாம் விஜய் சேதுபதி மேல பாத்தீங்கன்னா நிறையவே புகார்கள் எழுந்துச்சு. இப்போ சாச்சனா வெளியேற்றப்பட்டதுனால விஜய் சேதுபதிக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வராது அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதியினுடைய ரசிகர்கள் நம்புறாங்க. இதற்கிடையே முத்துக்குமரனுக்கு சாச்சனா கொடுத்த அறிவுரை அவருடைய ஆதரவாளர்களை வெகுவாவே கவர்ந்துருச்சு. முத்துக்கிட்ட நாங்க என்ன சொல்லணும்னு நினைச்சோமோ அதை தான் சாச்சனா சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி முத்துவோட ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது சாச்சனா சொல்லுவாங்க, முத்துக்குமரா 3 வாரமாக நான் அந்த பழைய முத்துக்குமரனை பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லுவாங்க சாச்சனா. எஸ், அதே தான் முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ரொம்ப போல்டாக இருப்பார். அவருடைய வாய்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடங்களில் கேட்டுக்கிட்டே இருக்கும். நிறைய இடங்களில் ரொம்ப நிதானமான கருத்துக்களை வந்துட்டு சொல்லுவார். பட் இப்போ ஒரு சாச்சனாவோட என்னைக்கு அவர் பயங்கரமாக அட்டாச் ஆனாரோ அதுக்கப்புறமாவே பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனை பெருசாக வெளியே பார்க்க முடியல. ஸோ அதனாலேயே சாச்சனா முத்துக்குமரனோட கேமை ஸ்பாயில் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் இருந்துச்சு. பட் அதையே தான் பார்த்தீங்கன்னா சாச்சனா வந்துட்டு அட்வைஸாகவே முத்துக்குமரனுக்கு கொடுத்துருக்குறாங்க. 3 வாரமாக நான் முத்துக்குமரனை பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சாச்சனா சொன்னாங்க. நீங்கள் கூட இருந்ததுனால தான் நாங்களுமே முத்துக்குமரனை பார்க்கல அப்படிங்கிற மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனோட ஆதரவாளர்களுமே கருத்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில முத்துக்குமரனோட ஆதரவாளர்கள் முத்துவுக்கு என்ன அட்வைஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சாங்களோ அதே அட்வைஸை தான் வந்துட்டு சாச்சனாவுமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால இந்த ஒரு விஷயத்துல பார்த்தீங்கன்னா சாச்சனாவை வந்துட்டு முத்துக்குமரனோட ஆதரவாளர்கள் பாராட்டுறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.